அறிவாளி காகமும் தாகமுள்ள குயமும். ஒரு அடர்ந்த காட்டில் கோடைக்காலம் உச்சத்தில் இருந்தது. அனைத்து நீர்நிலைகளும் வற்றிப்போக விலங்குகள் தாகத்தால் தவித்தன. ஒரு காகம் உணவைத் தேடி அலைந்து கொண்டிருந்தது. அது மிகவும் தாகமாக இருந்தது. பறந்து பறந்து களைத்துப் போன அது ஒரு மரத்தின் மீது அமர்ந்து சுற்றும் முற்றும் பார்த்தது. திடீரென்று ஒரு வீட்டின் முற்றத்தில் ஒரு பெரிய குடம் இருப்பதைக் கண்டது. மிகுந்த நம்பிக்கையுடன் பறந்து சென்று குடத்தின் மீது அமர்ந்தது. ஆவலுடன் குடத்திற்குள் எட்டிப் பார்த்தது. குடத்தின் அடியில் சிறிதளவு தண்ணீர் இருந்தது. காகம் எவ்வளவோ முயன்றும் அதன் அலகால் தண்ணீரை எட்ட முடியவில்லை. காகம் சிறிது நேரம் யோசித்தது. என்ன செய்வது? தாகம் தாங்கவில்லையே. ஆனால் இந்த தண்ணீரை குடிக்க வழியில்லையே என்று சிந்தித்துக் கொண்டிருந்தது. அப்போது அதன் கண்ணில் குடத்திற்கு அருகில் கிடந்த சில சிறிய கற்கள் பட்டன. காகத்திற்கு ஒரு யோசனை தோன்றியது. அது உடனே தரையில் இறங்கி ஒவ்வொரு கல்லாகத் தன் அலகால் எடுத்து குடத்திற்குள் போட்டது. முதல் கல், இரண்டாவது கல், மூன்றாவது கல் என பல கற்களை பொறுமையாக எடுத்து குடத்திற்குள் போட்டது. கற்கள் குடத்திற்குள் விழ விழ தண்ணீர் மெதுவாக மேலே எழும்பியது. சிறிது நேரம் கழித்து காகம் போதுமான அளவு கற்களை போட்டவுடன் தண்ணீர் குடத்தின் விளிம்பிற்கு அருகில் வந்துவிட்டது. காகம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. தன் அலகால் தாகம் தீரத் தண்ணீரை அருந்தியது. அதன் தாகம் தணிந்ததும் மகிழ்ச்சியுடன் வானத்தில் பறந்து சென்றது. நீதி: முயற்சி திருவினையாக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. நாம் பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சிந்தித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம்.